காலங்காலமாக
மிகவும்
சக்கரம் காணப்படுகின்றது.
இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரபல்யமான விஷ்ணு கோயில் தேர் திருவிழாவை இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். மிகவும் பிரபல்யமான தேர் திருவிழா. சுவாமி இப்பொழுது வெளிவீதி உலா வரப்போகின்றார். வல்லிபுர ஆழ்வார் கோயில் தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, பக்தர்கள் எப்படி வாராங்க, இங்க என்னெல்லாம் இடம்பெறுது என்கிறத முழு விஷயமாக முழு காணொலியாக பார்க்க போகின்றோம். VITHU DOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. இலங்கை யாழ்ப்பாணத்துல வடமராட்சி என்கின்ற ஊரிலே வல்லிபுரம் என்கின்ற ஒரு பகுதியில் இருக்கிறோம். இது ஒரு வல்லிபுரம் என்கின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கிற பிரபல்யமான மிகவும் பழமையான விஷ்ணு கோயில் இதுதான். இந்த ஆலயத்தினுடைய அந்த மூலமூர்த்தி என்று சொல்லுவார்கள் கற்பகிரகம். அதுக்குள்ள வந்து விஷ்ணுவினுடைய சுதர்சன சக்கரம் வந்து இருக்கிறது. மிகவும் ஒரு பழமையான ஆலயம். ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். இன்றைய தினம் தேர் திருவிழா வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பமாக போகுது ஐயா?
இப்ப உள்வீதியிலே எம்பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார்.
விஷ்ணு ஆலயத்துல முதலாவது பாருங்க, ஆஞ்சநேயர் வந்து வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்.
யாக தீபத்திலே யாக குண்ட பூசைகள் முடிந்து தேவாரம் பாடி முடிய வெளிவீதி வருவார்.
இப்ப வந்து 8:26, 9 மணிக்கு தேரில் ஏற்ற போகிறார்கள். இந்த கோயில்ல அப்படி என்ன விசேஷம்?
இங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழாக்கள் 16 திருவிழா நடக்கும். அதோடு ஆஞ்சநேய திருவிழா ஆண்டு 17 நாள் நடக்கும். இதிலே எங்களுடைய காலங்காலமாக இந்த நாராயணனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். அதை விட மாதம் மாதம் ஒவ்வொரு கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை வேளை அதிகாலை 4 மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாகி பூஜைகள் நடைபெற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் இங்கே வந்து அருள் வேண்டி செல்வார்.
ஆலயத்துக்குள்ளே வந்துவிட்டோம். பாருங்க, இப்பொழுது சுவாமியை வெளி வீதி உலா கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெளிநாட்டிலே இருந்து கூட வந்து இங்கே ஒவ்வொரு திருவிழாவுக்கும் வந்து கும்பிட்டு பலன் பெற்று சென்றுள்ளார். இந்த வடமராட்சி மண்ணிலே முழு பேரும் இங்கே வராத நாள் கிடையாது. இந்த தீர்த்த உற்சவத்தின் நாளன்று வலிகாமம் பகுதியிலே இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த தீர்த்த உற்சவத்துக்கு வந்து இந்த நாராயணனுடைய அழைப்பெற்று வள்ளியூர்வாளும் கற்கோவளம் கடற்கரையிலே தீர்த்தமாடி அருள் பெற்று செல்வார். அது காலங்காலமாக நடைபெறுகிறது. எம் பெருமான் மீனாக வந்து எங்களுடைய அம்மனும் எங்களுடைய தாயின் வடியிலே வீட்டிலிருந்து எங்களுக்கு அருள் பாலிக்கத்தக்க வந்து எங்களுக்கு இந்த போர்க்காலங்கள் எல்லாம் எவ்வளவு போர்கள் நடந்து மக்கள் எல்லாம் எவ்வளவு துன்பப்பட்டதுக்கெல்லாம் எங்களுக்கு காத்தருளி இருக்கிறார் இந்த மாயவன்.
அப்படியே தேரை பார்த்து கொண்டு கதைப்போம். இந்த ஆலயத்துடைய வரலாறை பற்றி சொல்ல முடியுமா?
இந்த வரலாறு ஆரம்ப காலத்திலே இந்த எம்பெருமான் தீர்த்தமாறுற கடற்கரையில தான் எங்களுடைய கற்கோவளத்தைச் சேர்ந்த லவல்லி என்ற அம்மாவின் மடியிலே தவழ்ந்து வந்தவர். அப்படி வந்ததைத்தான் அந்த பெருமானை எடுக்க போக அவர் எழும்ப மாட்டாம இருந்து மடியிலே இருந்து என்ன கொண்டே பூசை வையுங்கள் என்று சொல்லி இந்த ஆலயத்திலே வந்து அங்கே இருந்து இங்கே உணர்ந்து வச்சு தான் காலங்காலமாக இந்த பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இப்போ நாங்கள் பார்க்குற தேர் என்ன தேர் ஐயா? இது பிள்ளையாருனுடையது என்ன?
இது பிள்ளையார்.
ஓகே, இப்போ நாங்கள் பிள்ளையாருனுடைய தேரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிறிய தேர். அதில் வந்து பாருங்க, அப்படியே அந்த இதை வந்து சொல்லுவார்கள் செதுக்கல் அலங்கார வேலைப்பாடுகள்னு சொல்லுவார்கள். இதை சொல்லுவார்கள் சிற்ப அலங்கார வேலைப்பாடுகள்னு சொல்லுவார்கள். ஒரு அழகான அப்படியே தேர். இதை வந்து அதிகம் சிறுவர்கள் தான் இழுப்பார்கள் என்ன ஐயா? சிறுவர்கள் தான் இழுப்பார்கள். இப்போ குறிப்பாக இந்த ஆலயம் எவ்வளவு பழமையான ஆலயம், எத்தனை ஆண்டுகள்?
காலமான இது நான் அறிய இப்போ எனக்கே 70 வயது வந்துடுது. அதுக்கு 100 ஆண்டு காலமான கோயில்.
அதாவது இந்த ஆலயத்தில் வந்து குறிப்பாக இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காந்தி சிலை இருக்குது.
ஓ,
அதாவது காந்தி சிலை உள்ள கோபுரம் இதுதான். நான் கிட்டவா காட்டுறேன் பாருங்க. இதான் அந்த காந்தி சிலை. பார்த்தீங்களா? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியினுடைய சிலையை கோபுரமாக கொண்ட ஒரு கோவில், பிரசித்தி பெற்ற ஒரு கோவில்.
அதற்கு ஒரு காரணம் சொல்லலாம். ஓ, இந்தியாவிலே கடற்கரையிலே ஸ்ரீரங்கம் என்று ஆலயம் இருக்கின்றது. ஓ நாராயணன் வெங்கடன் அவர் இங்கே வந்து காலை நீட்டிக்கொண்டு படுத்திருக்கிறார் ஸ்ரீரங்கத்திலே. அந்த மூலையில தான் வந்து கடலிலே வந்து மீனாக எங்களுக்கு தோற்றம் தந்தவர். அந்த இதை காட்டித்தான் அந்த அகிம்ச ரீதியிலே அவர் இதண்டதை காட்டுறதுக்கான இந்தியாவுக்கும் எங்களை இலங்கைக்கும் அந்த தொடர்பு இருக்கு, உணர்வு இருக்கு.
தொடர்பு இருக்கிறதுக்காண்டி அவன் இந்த காந்தி சிலையும் வந்து அதில் கொண்டு வந்திருக்கிறான். திருப்பியும் காட்டுறேன்னு பாருங்க. காந்தி சிலை, காந்தி சிலை உள்ள கோயில். அப்படியே கோயில் கோபுரத்தை பாருங்க, மிகவும் அழகான ஒரு கோபுரம். கும்பாபிஷேகம் வந்து இடம்பெற போகுதுன்னு சொல்லினோம். வாங்க, இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்கறது யாருடைய தேர்?
இது மகாலட்சுமி
மகாலட்சுமியினுடைய இரண்டாவது தேரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இரண்டு வண்ண குதிரைகள், சிறிய சில்லு, அப்படியே இளநியெல்லாம் கட்டி தேர் வந்து இப்பொழுது இழுப்பதற்காக தயாரான நிலையில இருக்கிறது. என்னய்யா? உண்மையிலேயே இந்த ஆலயத்தில் தீர்த்த உற்சவம் பிரபல்யமானது.
தீர்த்த உற்சவத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் வந்து வணங்கி அருள் பெற்று செல்வார்.
நாங்கள் பாருங்க, 8:30 இங்க காவடிகளை பாருங்க.
இப்போ மகாலட்சுமியினுடைய தேரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க, தேரனுடைய அழகா பாருங்க. அப்படி இதில் இன்றைய தினம் மகாலட்சுமி எழுந்தருள போறாங்க. அடுத்த தேர் மிக முக்கியமான தேருக்கு போறோம். இதுல யார் வர போகின்றார் இன்றைக்கு?
இதிலே எங்களுடைய நாராயணன் வரப்போறார். சக்கரத்திலே உருவம் இல்லை, உருவம் நாராயணன் உருவமற்ற சக்கர வடிவிலே அவர் வந்து அமர்ந்து இந்த தேரிலே உலாவர போகின்றார்.
ஓ, சக்கர வடிவத்தில் சக்கர தாழ்வாரன்னு இந்த கோயிலுக்கு பேரும் இருக்கு.
ஓ, சக்கரத்தால் கோயில் வந்தது.
இந்த கோயிலுக்கு வந்து சக்கர தாழ்வார் என்றும் பேர் இருக்கிறது. மிகவும் ஒரு பழமையான ஆலயம். பாருங்க, முன்னால வந்து தேங்காயிலெல்லாம் மலை போல இப்போ குவிந்து கொண்டிருக்கிறது. நீ வந்து பக்தர்கள் வந்து தேங்காயில வந்து அடிப்பார்கள் இல்லையா? ஓகே வாங்க, நாங்கள் அப்படியே இன்றைய தினம் சக்கர தாழ்வாரனுடைய தேரை பார்ப்போம். அழகான வண்ணமயமான தேர் இப்பொழுது தயாரான நிலையிலே இருக்கிறது. இந்த தேர் சற்று, அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து வெளியிலே வரும். இது வந்து தேருடைய கட்டைகள் பாருங்க, இந்த அம்மா பாருங்க, இந்த தேர் இந்த இதெல்லாம் நான் இன்றைய தான் முதல் முறையாக பார்க்குறேன். அப்படியே வட கயிறில் அப்படியே அந்த அம்மா அந்த தேங்காயை பக்தியோட உரசி, இது நான் இன்றைய தான் பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே இது இன்றைக்கு தான் நான் முதல் முறையாக பார்க்குறேன். அங்கே இன்னைக்கு கொண்டே அடுத்தது தேங்காயை கொண்டே அங்கே வைக்க போகிறான்னு நினைக்கிறேன். ஒரு அழகான ஒரு சித்திர சிற்பத்தேர், விஷ்ணு பகவானுடைய வரலாறுகள் பொறிக்கப்பட்ட தேர்,
இது வந்து நீண்ட காலம், இதுவும் நீண்ட காலத்து தேர். இப்ப கிட்டடியில செய்த இல்லை, பக்குவமாக வடிவமைச்ச தேர்.
வடிவமைச்ச தேர். பாருங்க, இடையிலே விஷ்ணு பகவானுடைய அவதாரங்களை குறிக்கின்ற சிற்பங்கள் வந்து செதுக்கலாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பக்தர்கள் வந்து இப்ப பிரதஸ்தை அடிப்பதற்காக அப்படியே தயாராக நிலையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க வரைக்கும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து வெயில்ல வந்து நிலம் சரியாக சுடும். அதனால வந்து இங்க பிரதேச சபை ஊழியர்கள் நீர்களை வந்து இறைத்து கொண்டிருக்கின்றார்கள், வீதிகளுக்கு அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலேயே ஒரு அழகான தேர், விஷ்ணு பகவானுடைய வரலாற்றை குறிக்கின்ற அந்த மிகப்பெரிய தேருக்கு கீழே நாங்கள் நிற்கிறோம். எனும் சற்று நேரத்தில், அதாவது 9 மணிக்கு சுவாமி வெளிவீதி உலா வருவார் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஐயாவினுடைய பேரை சொல்லுங்க.
நாகலிங்கம் சக்குணநாதன்.
நாகலிங்கம் சற்குணநாதன் ஐயா எங்களுக்கு வந்து பல கருத்துக்களை வந்து சிறப்பாக சொல்லியிருந்தாரு. கோயிலுக்குள்ள வந்து போகிறோம். வெளியில வந்து கற்பூரங்களை கொளுத்திட்டு பக்தர்கள் அப்படியே உள்ளே செல்வார்கள். பறவைக்காவடி இப்பவே வந்து இறங்கி அப்படியே உள்ளே வந்து பக்தர்கள் நேர்த்திகளை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சுவாமி வந்து வெளியிலே வந்து விடுவார்.
இது உள்ளே இருக்கிற வசந்த மண்டபம். கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
போகலாம்.
போகலாம் வேணாம். வாங்க, நாமத்தை காட்டுவோம். இங்க வந்து இயற்கையாக மண்ணிலே விளையிற நாமம், அதை வந்து பார்க்க போறோம். குறிப்பா உங்களுக்கு விளங்குதோ தெரியல, இந்த நாமம் பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த மாயனுடைய மண்ணிலே தான் இந்த நாமம் வந்து உற்பத்தி ஆகியிருக்கின்றது. இந்த மண்ணிலே கோயிலிலே உள்ள நிலத்திலே தான் இந்த விபூதி என்று தான் நான் அதை சொல்லுவேன். மண் என்று சொல்வதிலே எங்களுக்கு அது மனம் சரி வராது. இது நாமம் என்று தான் சொல்வது. நாங்கள் நெத்தியிலே இடுகிற ஒரு நாமம்.
ஓகே, ஐயா வந்து எனக்கு நாமம் வச்சுட்டாரு. கோவிந்தா கோபாலா வாங்க.
கோவிந்தா கோவாலா, கோவிந்தா கோவாலா, கோவிந்தா கோவாலா.
இப்ப அர்ச்சனை சீட்டுகள் வர்றேன்டா இங்கதான் நீங்க படுறது. அதே மாதிரி பாருங்க, பக்தர்கள் எல்லாம் காவடியை அவங்க வந்து இந்த பறவை காவடி இப்போ உள்ள போறார் அவரு. இப்பொழுது சுவாமியை வந்து வெளி வீதி உலா கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆழ்வார் இப்பொழுது மெதுவாக வெளி வீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். வானிலே கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார் பாருங்கோ. சுவாமி வார அதே நேரத்தில் இப்படி பல அற்புதங்கள் இங்கே இடம்பெறும். 8 இப்பொழுது பாருங்க, சுவாமியை வந்து அப்படியே தேரில வந்து ஏற்ற போகின்றார்கள். பக்தர்களும் வந்து இதிலே அங்க பிரதர்சனம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றார்கள். தேரை பாருங்க, அப்படியே தாமரை மலர்களை வந்து அப்படியே சுவாமிக்கு பக்தியோட வந்து அப்படியே தூவி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தேர் மண்டபத்துக்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இப்படித்தான் இருக்கும் பாருங்க. பாருங்க, எல்லாரும் வந்து கையில தூக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, தேர் மண்டபத்துக்கு வந்து எப்படி கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி பார்த்துருப்பீங்க.
காலங்காலமாக இந்த ஆஞ்சநேயர் சுவாமி அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம். அவர்தான் மாயவனுக்கெல்லாம் பாதுகாப்புகள் கொடுத்து எல்லாத்தையும் செய்த நீங்கள் சரித்திரத்திலே இருக்கின்றது. நாளைக்கு தீர்த்தமாடைகளையும் இந்த ஆஞ்சநேயர் தான் அங்கே தீர்த்தமாடுவார். தெற்கோளத்து தீர்த்தக்கரையில் இது முன்னுக்கு போய் கொண்டிருக்கும். அதுக்கு பின்னாலே பிள்ளையார் வந்து கொண்டிருப்பார்.
வாங்க, ஆஞ்சநேய சுவாமி வந்து சிறுவர்கள் வந்து காவி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. வேலைப்பாடல் பாருங்க, எவ்வளோ மலர் மாலைகள் பாருங்க. அப்படியே தாமரை மலர், அப்படியே மல்லிகை, என்ன மல்லிகை. ரைட். அப்படியே அடுத்தது வந்து நாங்கள் பிள்ளையார் வந்து தீபம் காட்ட போயினோம். மீண்டும் ஒரு சந்திப்பு எங்களுடைய கனடா உறவு நல்லூரில் சந்திச்சாங்களே என்ன வல்லுற கோயிலுக்கு கண்டே நிற்கிறீங்களா?
நல்லூரில் தான். நல்லூருக்கு இன்றைக்கு வந்திருக்கோம்.
எத்தனை வருஷம் பாருங்க?
35 வருஷம் ஆகும்.
இங்கேயும் 35 வருஷத்துக்கு பிறகு திருவிழாவாக வந்திருக்கீங்க, தேர் திருவிழா. எப்படி இருக்கு அனுபவம்?
அனுபவம் நல்லா இப்போ 35 வருஷம் வித்தியாசம் தான்.
ஓகே, குடும்பமாக வந்திருக்கிறீங்களா இல்லை தனியாவா?
தனியாக தான்.
தனி. ஓகே, தேரை பாருங்க எப்படி இருக்கும், அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். மக்களுக்கு மாதிரி தான் காட்ட வந்திருக்கிறேன். நன்றி உங்களை சந்திச்சது. பிள்ளையாருக்கு வந்து வடக்கயிறை வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் தேங்காய்களை வந்து உடைத்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு சத்தம் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே பிள்ளையாருக்கு வந்து தேங்காய்களை உடைக்கணும்.
ஒரு ஆளை சந்திச்சுட்டு
வணக்கம் வணக்கம் ஐயா, வீடியோ பார்க்குற சந்திச்சாச்சு, உங்களையும் சந்திச்சது சந்தோஷம். நல்லூரில் என்னுடைய காணொலிகளுக்கு பல விளக்கங்கள் இருந்த ஐயா, எப்படி இருக்கின்ற நாள் திருவிழா?
இன்றைய நாள் பெருந்தொகையான பக்தர்கள் மாயவனுடைய திருவருளை பெற வந்திருக்கின்றார்கள்.
வடக்கயிறுகளை வந்து பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. தேங்காய் வந்து நல்ல ஒரு சிஸ்டம் இது, தரப்பால் வச்சு வச்சிருக்கிறோம். உடனே அள்ளி இங்கால போடலாம். இல்லாட்டி அள்ளுறதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் தேவை. 9:27 சரியாக வல்லிபுரம் மாயவனுடைய தேர் திருவிழா ஆரம்பமாகிறது. பாருங்க, வருஷத்துக்கு ஒரு முறை இடம்பெறும் தேர் உற்சவம். ராஜ கோபுரத்தோட தேரையும் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிள்ளையாரினுடைய தேரை வந்து முன்னால் இழுத்து கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். பாருங்க, அப்படியே லட்சுமியினுடைய தேர். 9:37 ஆலயத்தினுடைய தெற்கு வாசலிலே பாருங்க. இப்போ தேரிலே வந்து எங்களுடைய சக்கரத்தாழ்வார் நிற்கிறார். இந்த நேரத்தில் எங்களுடைய பக்தர்கள் படையல் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். பாருங்க, கடலை அவல் எல்லாம் வந்து பக்தர்கள் வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஆலயத்தை சுற்றி மடையல் எல்லாம் வைப்பார்கள். இப்போ நாங்கள் கிழக்கு வாசல்ல இருந்து தெற்கு பக்க வாசல்ல நிற்கிறோம். கொஞ்சம் தள்ளி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் வந்து குளிர்பான கடைகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாகசாந்தி நிலையம் எல்லாம் இருக்கிறது. தாகசாந்திகள் வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். கோகுலம் தாகசாந்தி நிலையம் வந்து பக்தர்கள் வந்து பாருங்க, தாகசாந்திகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் உள்ள போய் என்ன நடக்குன்னு பார்ப்போம். பக்தர்கள் வந்து இங்கால வந்து மோர் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம்.
இங்கே வந்து சர்பத் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. தலையில இருந்து நான் இதுவாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கால போக போகிறோம். நான் வந்து இந்த கோயிலினுடைய வடக்கு வாசல் வீதிக்கு வந்தேன். வந்திருந்த இடத்துல எங்களுடைய ஈழத்து சவுந்தரராயன் ஐயா சந்திச்சேன். அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாரு. வணக்கம் எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள்.
எனது பூர்வீகம் நாகர்கோவில். நான் வெளிநாட்டில் இருக்கின்றேன், சுவிட்சர்லாந்து.
எந்த நாடு?
நீங்கள் ஒரு முறை என்னை பேட்டி எடுத்த பாடலெல்லாம் விட்டிருக்கிறீர்கள்.
பேட்டி எடுத்திருக்கிறார்.
அது யூடியூபில் இருக்கின்றது. நல்லது. இன்றும் கடவுளுடைய மாயவனுடைய பாக்கியம், நீங்கள் என்னை இன்று இந்த இடத்தில் சந்தித்து நாலு வார்த்தை என்னிடம் பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம்.
உங்களை சந்திச்சாலும் சந்தோஷம். திடீரென்று சந்தோஷம், அதாவது திடீரென்று தான் சந்திச்சிருந்தா உங்களை சந்திச்சது சந்தோஷம். இப்போ வந்து பாருங்க, இங்கே மடையில் எல்லாம் வைத்திருக்கிறாரு. போயிட்டு வர அப்படியே பாருங்க, தேர் மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது.
முன்னர் வரும் ரதத்திலே முன்னிக்க, அடுத்து மகாலட்சுமி பெருமாட்டி இடையில் வரும் ரதத்திலே நடுவில்
அமுத சுரவி மடத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து சுற்றி வர ஆலயத்தில் மடங்கள் இருக்குது. ஒரு சிலதை மட்டும் நான் காட்டுறேன். இல்லை பாருங்க, மடையல் வச்சிருக்கிறோம், கடலை புட்டை எல்லாம் வைத்திருக்கின்றார்கள், பொங்கல் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். ஆலயத்தை சுற்றி அங்கெல்லாம் மடம் இருக்குது. இதுக்கு அங்காலே மடம் இருக்குது. நீங்கள் வந்தால் உண்ணலாம். இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் சுவாமியை வந்து தேர்முட்டிகளை கொண்டு செல்ல போகிறார்கள். இவ்வளவு மக்கள் திரண்டு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ அப்படியே நாங்கள் கிழக்கு வாசல் கோபுரத்தை கடக்கிற காட்சியை பார்த்து நிற்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் தேர்முடி மண்டபம் அங்கே இருக்கு, அங்கே சென்று விடுவார் சுவாமி. தேர் வரும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கும்ப நீரை வந்து அந்த நாங்கள் பார்த்த மிகவே மடையல் பார்த்துருப்போம். அந்த கும்ப நீரை வந்து இப்படி தான் சரிப்பாங்க. அதோட அர்ச்சனைகளை வந்து கீழே வந்து கொடுக்க அந்த அண்ணன் வந்து மேலே வந்து அர்ச்சனை பொருட்களை வந்து அனுப்புகிறாரு.
10:30 சரியாக தேர்முடி மண்டபத்திலே வந்து தேர் வந்து நின்று விட்டார். அற்புதமான காட்சிகளை வந்து பார்த்து நிற்கிறோம். முன்னால் என்ன இடம்பெறுது பாருங்க. வடக்கயிறுகளை வந்து பக்தர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு தேர் உற்சவம். நான் எங்கே நிற்கிறேன் பாருங்க. ஒரு சரியான பக்தர் கூட்டத்துக்கு நிற்கிறோம். சரியான நெரிசல், மிகவும் ஒரு நெரிசல். ஏன்னு சொன்னால் தேரை வந்து எல்லாரும் தொட்டு வணங்கி கொண்டிருக்கிறாங்க. தேருக்குள்ளாலேயும் போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க.
ஓகே மக்களே, இன்றைய நாள் தேர் உற்சவம் வந்து பார்த்துருப்பீங்க. இனி இப்போ அடியார்கள் வந்து பிரதிஷ்டை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏராளமான பக்தர்கள் பிரதிஷ்டை செய்கிறாங்க. காவடிகள் வந்திருக்கிறது. வித்தியாசமான ஒரு தேர் உற்சவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வல்லிபுர ஆழ்வார் தேர் உற்சவம் இன்றைய நாள் முடிவடைகிறது. நாளையிலிருந்து நீங்கள் வந்து தீர்த்த உற்சவம். இப்போ நீங்கள் இன்றைக்கு வந்து ஒரு 30,000 பேர் தேருக்கு வராங்கன்னா நாளைக்கு அன்னளவா ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் வருவாங்க. அன்னளவா அவ்வளோ பக்தர்கள் வருவாங்க. இந்த சொன்னார்களே, அந்த கற்ப கிரகத்துக்கு இருக்கிற அந்த சக்கரம் கிடைத்த இடத்துல தான் வந்து தீர்த்த உற்சவம் இடம்பெறும். அற்புதமான வரலாற்று பிரசித்தி பெற்ற கடல் தீர்த்தம். 3 கிலோமீட்டர் நடந்து சுவாமியை தூக்கி செல்வார்கள். அந்த காட்சியெல்லாம் நான் எடுக்க போகிறேன். அப்படி ஓட ஓட எடுக்க போகிறேன். மறக்காம காணொலியை பாருங்க. விரோஜ் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காம அந்த கற்கோவளம் கடற்கரை அங்கே போக போகிறோம். சரி, இப்போ மக்களும் வந்து நெரிசலாக வந்து நிற்கிறாங்க. ஓகே மக்களே, அடுத்த காலம் உங்களை சந்திக்க விதுடன். நன்றி மகளே.